ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது சாம்பல் பூசணியில் ஒரு தோசை பண்ண போகிறோம். பாருங்கள், இதை வந்து ரெண்டு மூணு விதமாக பே சொல்லுவாங்க. சாம்பல் பூசணி, வெள்ளை பூசணி, என்னது இந்த பூ இந்த பூசணியை ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இந்த பூசணியை வச்சு நம்ம சூப்பரான ஒரு தோசை செய்கிறோம். இதுக்கு வந்து பச்சரிசி ஒரு ரெண்டு டம்ளர் பாருங்கள், இந்த அளவில் இது வந்து இரநூறு, இதில் ஒரு இதில் வந்து நானூறு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதில் இது நம்ம மேலே இருக்கிறது இதெல்லாம் எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணும்போது ஒரு இவ்வளோ தான் கிடைக்கும். அது வந்து அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு நம்ம இதோடு சேர்த்து அரைச்சி வச்சிடணும். அரைச்சி வச்சுட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சுட்டு தோசை பண்ணணும், அவ்வளோதான். உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு தோசை பண்ணணும். நம்ம இதை என்ன பண்ணலாம், கழுவி நம்ம இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். பச்சரிசின்றதுனால ஒரு ந ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் ஊறினாக்க போதும். அதோடு நம்ம சாம்பார் பூசணியும் நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி தான் அரைச்சி வச்சுக்க போகிறோம். இதை அரை இதை வந்து இப்போ நான் ஊற போடுறேன். இது ஊறினதுக்கப்புறமா இதையும் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தோசை செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா ஊறி இருக்குது. அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. அரிசியில் வெந்தயம் உளுத்தம்பருப்பு போட்டு போட்டு ஊற விட்டுருக்கேன் அரைச்சி. இது இதில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நறுக்கிக்கணும். நல்லா அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக சாம்பல் பூசணி நறுக்கிட்டு அரிசியோடு சேர்த்து நம்ம ரெண்டு ரெண்டு இதாக போடும்போது இதில் பாதி அதில் பாதி போட்டு அரைச்சிக்கணும். இப்போ உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டா அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இல்லை த்ரீ ஹவர்ஸ் கூட, இந்த கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் அதிகமாக விட்டுட்டு அதுக்கப்புறமா தோசை செய்யலாம். செஞ்சால் நல்லா வரும். இது வெயில் காலமாக இருந்தால் இது ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே கூட செஞ்சிடலாம். இப்போ வந்து இது ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டுடலாம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு.
ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம நேற்று வந்து உங்களுக்கு சாம்பல் பூசணி தோசை மாவு அது எப்படி அரைக்கணும், அரைச்சி வச்சுட்டு நான் காமிச்சேன். அது வந்து நம்ம இது ரொம்ப சில் கிளைமேட்டாக இருக்கிறதுனால ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் விட வேண்டியதாக போயிடுச்சு ஃபர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு. நம்ம வந்து அதை வந்து இப்போது செய்யலாம். செஞ்சுட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு தோசை போட்டிருக்கோம் பாருங்க. சாம்பல் பூசணி அரிசி ரொம்ப கொஞ்சமாக இது உளுத்தம்பருப்பு, அப்புறமா வந்து கொஞ்சமே கொஞ்சம் வெந்தயம், கால் ஸ்பூன். அருமையாக வருங்க இது தோசை. நம்ம ஒரு வேளை கொஞ்சம் திக்காக வேணும், அப்படியே மெது மெதுவாக பூ மாதிரி வேணும் அப்படின்னாலும் வரும். நல்லா ரோஸ்ட் மாதிரி வேணும்னாலும் வரும் அந்த தோசை. அவ்வளோ நல்லா வரும் இது, சூப்பராக வரும். சாம்பல் பூசணியில் செய்யலாம். நல்லா மஞ்சள் பூசணியில் பழமாக ஆகக்கூடாது, காயாக இருக்கும்போது செய்யணும். அது செஞ்சு காமிக்கிறங்க பாருங்கள், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக வெஜிடபிள்ஸ் நம்ம எதான ஒரு வகையில் வெஜிடபிள்ஸ் சாம்பல் பூசணியெல்லாம் கொஞ்சம் நிறைய பேருக்கு அவ்வளோ சாப்பிட்றதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை. அது எதில் போட்டால் நல்லாயிருக்கும்னு தெரியறதில்ல. அந்த மாதிரி இருக்கும்போது சாம்பல் பூசணி வந்து எவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு தெரியும். ஆக்சுவலாக அதோட கொஞ்சம் உடம்பு மெலியணும்னு நினைக்கிறவங்க அதோடைய பச்சையாக அதோடைய காலையில் நேரத்தில் அதை ஜூஸ் எடுத்து குடித்தாக்க அது வந்து உடம்பு கொஞ்சம் இளைக்க, அந்த கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுது. அதுக்காக வேண்டி நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க சாம்பல் பூசணியை. நம்ம வரைக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருமே வீட்டில் சாப்பிட்லாம். உடம்பு இளைக்கணுன்றதுக்காக இல்லை, இதுலேயுமே நல்ல ஒரு விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. என்னடா விட்டமின்ஸ் எல்லாத்துலேயும் மினரல்ஸ் விட்டமின்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிறத பார்த்து பார்த்து தான் நான் செஞ்சிட்ருக்கேன். ஏதான ஒரு வகையில் நம்ம உடம்புக்கு அது நல்லது செய்யணும். பார்த்தீங்களா, இப்போ சூப்பராக வந்திருக்கு இல்லைங்களா? நம்ம செய்யலாம்.
கொஞ்சம் ஃபர்மெண்டேஷன் ஆகுற வரைக்கும் விட்டால் தான் இந்த மாதிரி அந்த இது ஹோல்ஸ் ஹோல்ஸாக வரும்போது தோசை வந்து நல்லா ஒரு கரெக்டான ஒரு பதத்தில் வரும். சாஃப்ட்டுன்னா சாஃப்டாகவும் வரும், நம்ம ரோஸ்ட் பண்ணோன்னா ரோஸ்டாலும் வரும். இது இது ஆகாமல் நம்ம போட்டோம்னா எந்த வகையிலையுமே அது வந்து சரியாக வராது தோசை. செஞ்சு இது வரைக்கும் செஞ்சு எதானே சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ஈஸியாக செய்யலாம். ஒரு பச்சரிசி போடுறதுனால ஒரு டூ ஹவர்ஸ் அது சோக் பண்ணாக்க போதும். க வெஜிடபிள்ஸை கட் பண்ணி நல்லா ஸ்லைஸாக மிக்சியில் அரைகிற மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் போட்டு இன்னொன்று இன்னொன்று செஞ்சிடலாம் இருங்க. அரைச்சி வச்சுட்டாக்க நம்ம வந்து நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட் கொடுக்குறீங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து கமெண்ட் கமெண்ட்ல சொல்கிறீங்க, எவ்வளோ நல்லா வந்ததுன்னு சொல்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பண்ண பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. அதுக்கப்புறமா முழுசாக வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். ஆக்சுவலாக முழுசாக பார்த்தீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு அது வந்து எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் வருதுன்னு தெரியும். ஆக்சுவலாக பார்த்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குற மாதிரி தெரியுது. நல்லா ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு பண்ணிங்கன்னா எல்லா எல்லா ஆள் வந்தால் எல்லாமே உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வரும். இல்லை நல்லா வந்திருக்கு, நல்லாவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. சாஃப்டாக இருக்குது, மொறு மொறுன்னு இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. சாம்பல் பூசணி தோசை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேங்காய் சட்னி, கொஞ்சம் புதினா சட்னி. இதுக்கு எந்த சட்னி வேணால் சூட் ஆகும். தக்காளி சட்னி, கார சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி, எது வேணால் சூட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்த விட இது கஷ்டப்பட்டு பண்ணினதை நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட்ஸில் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இன்னும் ஒரு ரெசிபியோட நம்ம சீக்கிரமாகவே பார்க்கலாம் அடுத்த ரெசிபியோட. பாய்.